டைடல் பார்க் இனாகிரேஷன் அப்போ நான் அங்கே உட்காந்துருக்கேன். அந்த டைடல் பார்க் வந்து ஒரு ஆங்கர் ஆனதுனால தான் ஐடி அப்படின்றது தமிழ்நாட்டில் அவ்வளோ ஒரு வேரூன்றி நடக்க ஆரம்பிச்சு.
இப்போ தமிழ்நாடு தொழில்நுட்ப மையம் அப்படின்னா என்ன?
Emerging and deep tech start அப்ஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு, சப்போர்ட் பண்ணுறதுக்காக தான் இது வந்து செட்டப் பண்ணாங்க.
ஆக்சஸ் டு கேபிட்டல் அது எங்கே இருக்கோ அங்கே தான் அவங்க போக முடியும். இப்போ இங்கே இருக்கிற மற்ற ஸ்டார்ட் அப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஆக்சஸ் டு கேபிட்டல் I T N T போல மையங்கள் இருக்கிறதுனால அவங்க பெங்களூர், ஹைதராபாத் அந்த மாதிரிலாம் போகாமல் இங்கே இருக்காங்க.
I T N T has provided us with the co-working space, mentorship support எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
எல்லாமே வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு தெரியாத ஒரு விஷயம் இருக்கும்போது ஒரு அங்கீகாரம் கொடுக்கறது இருக்கு இல்லைங்களா? அந்த ஒரு அங்கீகாரம் வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்.
முன்னாடி இந்த எந்த ஒரு எக்கோசிஸ்டம் இல்லை. நிறைய talent going to U S, Europe, right? இப்போ இது மாதிரி என்வரான்மெண்ட், இது மாதிரி ஒரு கம்யூனிட்டி இருக்கும்போது you can see the we can retain the talent in Tamil Nadu itself.
தாய் மாதிரி ஆக்சுவலாக வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுறவங்க யாருமே இருப்பாங்க. ஐடிஎன்டியும் இப்போ அந்த மாதிரி தான் ஒரு it's a motherly support மாதிரி வச்சுக்கலாம்.
தாயுமானவர் சனிக்கிழமை காலை எட்டு முப்பது மணிக்கு.